அரிதாகிய மானிட உடல் எடுத்தேன். அறியுமா எனும் பெறவே விடுத்தேன். சூரிய நிலை அருள சோதிக்கவே விடுத்தேன். சூரிய நிலை அருள சோதிக்கவே விடுத்த சுப்பிரமணிய தமிழை நான் படித்தேன், நான் குடித்தேன். மகமறையே என் துறைய தடை சூழும் மகதேவனே ஓ உடலின் தொடரே உடனே உடலின் தொடரே தடை மகதேவனே ஓ சகல லோக ரட்சகம் சம்போதி மூரந்தரா. சகல லோக ரட்சகம் சம்போதி மூரந்தரா. கவுன காசித சுடரே சுடரின் தொடரே சுடரே சுடரின் தொடரே தடை மகதேவனே. கரியுரி கரியுரி காரியூரி கரியுரி தாரி தவா காலன் விஷம் உண்டவா. காலன் மணி மூடியை காலால் உதைத்தவா. அறியுமாயனும் காண அறியுமாயனும் காணா சடைமுடி தரித்தவா. ஐந்தாச்சர பொருளை ஆதி அந்தம் பார்த்தவா. பார்த்தவா. அரிதாகிய மானிட உடல் எடுத்தேன். அறியுமா என்னும் பெற பெறவே விடுத்தேன்.
அறிந்தார் இந்த மானிட உடல் எடுத்தேன் அறியும் பயணம் சுப்பிரமணிய நிலை அருள சோதிக்கவே விடுத்தேன். சூரிய நிலை அருள சோதிக்கவே விடுத்த சுப்பிரமணிய தமிழை நான் படித்தேன், நான் துதித்தேன், மகமலையே என் துறைய தடை செய்திடும் மகதேவனே ஓம் சம்போ மகாதேவா.
ஓ
சம்போ மகாதேவா.
ஹரி ஓம் சம்போ மகாதேவா.
ஐயோ,
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
ஏய், அப்புறம் என்ன பண்ணுவேன்? கருப்புறேன்
சீடா, அபச்சாரம்,
என்ன
அபச்சாரம்.
ஆபத்து நெருங்குகிறது, ஆபத்து நெருங்குகிறது.
என்னாச்சு குருவே? என்னாச்சு குருவே?
இதுவரை சிற்றின்பத்தை வெறுத்து பேரின்பம் அடையவன் என்பதற்காக திருமண ஆசையை வெறுத்தவன் நான் ஆண்டவனை தொழுது கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னை மணக்க வேண்டும் என்று சொல்லி விதர்பபுரி நாட்டு இளவரசிகளாக விளங்கக்கூடிய சாமுண்டி, ரேணுகா என்று சொல்லக்கூடிய இரு பெண்களும் என்னை முதலில் பார்க்க வேண்டும் என்று வருகிறாள்.
ஆ ஆ ஆ
அந்த சாமுண்டி சரியான பாடத்தை புகட்ட வேண்டும். நம்மை சுற்றி அக்னி ஜுவாலை இருக்கிறது, அதையும் மீறி அவர்கள் வரவே கூடாது. என்னை சந்திக்க வருபவருக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டும்.
அது எப்படி?
முனிவரோ ஆண்டவனை துதித்துக் கொண்டிருக்கிறார், பூஜையில் இருக்கிறார், அவரை சந்திக்க கூடாது என்று எடுத்துரைக்க வேண்டும்.
ஆ நாங்க சொல்றோம்.
அப்படியும் மீறி என்னை சந்திக்க வேண்டும் என்று வந்தால்
ஆ
இந்த மாலையை முதலில் வருபவர் கழுத்திலே அணிவித்து விட வேண்டும்.
முதல்ல வர பண்ணி கழுத்துல
ஆமா,
மாலை மட்டும் போறோம், அதனால என்ன எனக்கு
அதனால் என்ன விளைவுகள் நடக்கும் என்றால், இந்த மாலை அவள் கழுத்தில் போட்ட உடனே அவளுக்கு இரு விழிகளும் தெரியாமல் போய்விடும்.
என்ன விளைவுகள்? உடனே
இந்த மாலையுடைய மகிமை கழுத்துல போட்ட உடனே கண்கள் தெரியாது.
அவ்வளவு உண்மைதான். இதன் மகத்துவம் அப்படி. இந்த கண் தெரியாத செய்தியை அவள் யாரிடத்திலாவது உரைத்தால் உடனே கல்லாகி விடுவாள்.
அவனே கலைஞர்.
ஆமா, அதனால் முதலில் பணிவோடு சொல்லி பாருங்கள்.
ஒண்ணு சொன்னா
எடுத்துக்கொண்டு சென்று விட்டால் திரும்பி செல்லட்டும், இல்லை என்றால் நான் கொடுத்த இந்த சாபத்திற்கு அவர்கள் ஆளாகட்டும்.
ஐயா
புறப்படுங்க.
குரு என்ன சொன்னார் பாத்தியா? குரு அவாந்த சிந்தனை இருக்கிறார்.